வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் மச்சான். சொல்லுடா. டேய், நான் ஒன்று சொன்னா நீ தப்பா எடுத்துக்க கூடாது. டேய் என்னடா பொடி வச்செல்லாம் பேசுற? நீ சொல்லி நான் என்னடா தப்பா எடுத்துக்க போறேன், சொல்லு. இல்லடா மச்சான், மது. டேய் தயவு செய்து அவளை பத்தி பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசாத, பேசாம அமைதியா உட்காந்து வா பாத்துக்கோ. டேய் நான் சொல்ல வர்றது கேளுடா. என்ன என்ன சொல்ல போற? மது பாவம், அவளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிதானே? என்னால அதை ஏத்துக்க முடியாதுடா. அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அப்பா அம்மாவே என்கிட்ட தப்பா சொல்லுவா. டேய் அப்படி இல்லடா, நான் சொல்ல வரதையும் கொஞ்சம் கேளு. சரிடா, சொல்லி தொலை. டேய் மச்சான், முத நீ கோவப்படாம இரு, அப்பதான் நான் சொல்றது உனக்கு புரியும். ஏன்டா காலங்காத்தால என் ஜீவனை வாங்குற? பேசாம உன்னை வீட்லயே நான் சென்டா பண்ணிட்டு பேசாம இருந்திருக்கணும். உன் கூட ஏர்போர்ட் வரைக்கும் வரலாம்னு நினைச்சு பாரு, ஏன் தப்பு தான். சொல்லு, என்ன சொல்ல போற? டேய் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது எல்லாமே கரெக்ட் தான்டா. நம்ம அப்பா அம்மா தான் நல்லவங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா என்னடா என்ன சொல்ல வர? அவ பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா எங்க அப்பா அம்மா தான் குற்றவாளின்னு சொல்ல வர. சரி ஓகேடா, அவ பாயிண்ட் ஆஃப் வியூவே எடுத்துக்குவோம். அவ அப்படி நினைக்கிறானே வச்சுக்கோ. என்ன இருந்தாலும் எங்க அப்பா அம்மா பத்தி தெரியாம அவங்கள எப்படி அவ அவ்வளவு தரக்குறைவா பேசலாம் சொல்லு? அதுவும் ஏன் முன்னாடி எப்படி அப்படி பேசலாம்? இதே இது நான் உங்க அப்பா அவ முன்னாடி அப்படி பேசியிருந்தா அவ என்ன ரியாக்ட் பண்ணுவா? நீயே யோசிச்சு பாருடா. டேய் மச்சான், நீயும் என்னடா மது மாதிரியே பேசிட்டு இருக்க? அவ தான் புரியாம பேசுறானா, நீ அதுக்கு மேல இருக்கேடா. அவ பேசுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனா அவளை பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்றேன், புரியுதா? டேய் நீ தேவையில்லாம மதுவை வெறுத்து ஒதுக்கிடாதடா. என்னால அவ்வளவுதான் சொல்ல முடியும். என்னால அவளை வெறுத்து ஒதுக்க முடியாதுடா. ஆனா அதே சமயத்துல அவ எங்க அப்பா அம்மா பத்தி பேசுனதும் என்னால மறக்க முடியாது. அவளை நான் மன்னிக்கவும் மாட்டேன். எப்படிடா அவ பேசலாம்? எங்க அப்பா அம்மா பத்தி அவளுக்கு என்னடா தெரியும்? ஏதோ கேட்டா செஞ்சானா அதை அவளோட வச்சுக்கணும். அதை எப்படி பேசிட்டா? ச்சே, அந்த வார்த்தைகளை என்னால இன்னும் மறக்கவே முடியலடா. எங்க அம்மா அப்பாவை ஏமாத்துக்காரங்கன்னு சொல்றா, திட்டம் போட்டு பண்ணுனாங்கன்னு சொல்றா. அவளுக்கு கொஞ்சமாவது மூளை இருந்திருந்தா திட்டம் போட்டு செய்யறவங்க ஏன் தூக்கு போட்டு சாக போறாங்க? அதை யோசிச்சு பார்த்தாளா? என்ன சொன்னாலும் என்னால் அவளை மன்னிக்கவே முடியாதுடா. டேய் மச்சான், நான் உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன். இப்படி அமைதியா வந்தா என்ன அர்த்தம்? பேசாம வான்னு அர்த்தம். பேசாம அமைதியா வாடா. டேய் இங்க பாரு அருண், நீ என்ன நினைக்கிற ஏது நினைக்கிறங்கிறது எனக்கு புரியல. ஆனா உன்னடா, நாளைக்கு இருந்து நீயும் அதுவும் எப்படினாலும் சந்திச்சுதான் ஆகணும். ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிதான் ஆகணும். அப்ப என்னடா பண்ணுவ? டேய் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ தேவையில்லாம இந்த விஷயத்த பெருசாக்கிடுவோன்னு பயமா இருக்குடா. ப்ளீஸ்டா, இந்த விஷயத்த ரெண்டு பேரும் சண்டையை பெருசாக மட்டும் ஆக்கிராதீங்கடா.
இங்க பாருடா மச்சான், நீ என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? அவ என்கிட்ட படிக்க வந்தானா அந்த படிப்பை பத்தி மட்டும்தான் அவகிட்ட பேசுவேன். ஓகே, நீ நினைக்கிற மாதிரி இந்த சண்டை பெருசாகாது, சரியா? அதுக்கு நான் கேரண்டி. தைரியமா நீ போ. இதை பாருடா மச்சான், நீ போயிட்டு எங்களை பத்தியே யோசிச்சுட்டு நீ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத. என்ன, ஃப்ரீயா விடு. என்னத்தடா ஃப்ரீயா விடு? நீங்க என்னை டென்ஷன் ஆக்கி தானடா அனுப்புறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியே திருப்பிக்கிட்டு. இதெல்லாம் பார்க்க நல்லாவே இல்லை. நான் அடுத்த தடவை வரும்போது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சிரிச்சு பேசிட்டு இருக்கணும். என்ன? டேய், ஏன்டா இப்படி நடக்காததெல்லாம் பேசி உன்னையே நீயே ஏமாத்திக்கிற? இங்க பாருடா மச்சான், ஓகே எனக்கு புரியுது. என்ன நீ இப்போ என்ன நினைக்கிற? நானும் மதுவும் சண்டையை பெருசாக்கிடக்கூடாது, அவ்வளோதானே? உனக்கு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். ஓகே, மதுக்கிட்ட இனிமேல் நான் சண்டையும் போட மாட்டேன், கோவமாவும் பேச மாட்டேன். போதுமா? டேய் மச்சான், எனக்கு இது போதும்டா. டேய் சஞ்சய், நீ சந்தோஷப்படுறதுல அர்த்தமே இல்லைடா. ஆனால் என்ன செய்ய, உன்கிட்ட இப்படி சொன்னாதான் நீ நிம்மதியாக ஊருக்கு போவ. இல்லைன்னா நீ என்னை பற்றி நினச்சி டென்ஷன் ஆகிட்டு இருப்ப. நான் இந்த பெரிய பிரச்சனையை பெருசாக காட்டியும் மது விட மாட்டாடா. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. பார்ப்போம் எது நடக்குதோ அது நன்மைக்குனே நினைப்போம். சரிடா மச்சான், என் விஷயத்தை விடு. உன் ஆள் என்ன எனக்கு பயங்கரமா வந்திருந்தாளே. என்னவா? டேய், நான் உன் ஆளை பத்தி பேசிட்டு வரேங்கிறதுக்காக நீ ஏன் ஆளை கிண்டல் பண்ணலாம்னு நினைக்கிறியா? பிச்சிரும் பாத்துக்கோ. என்ன ஏன் ஆளா? ஆமா மது. டேய், தேவையில்லாம பேசாத சஞ்சய், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீ ஏன் ஏதாவது மனக்கோட்டை கட்டிக்காத. டேய் மச்சான், உனக்குள்ள இருக்குடா, ஆனா நீ அதை வெளிக்காமிச்ச கூடாதுன்னு நினைக்கிறேன். என்கிட்டயே மறைக்கிற பாத்தியா? நீ தாண்டா சஞ்சய் இப்ப புரியாம பேசிட்டு இருக்க. மது கிட்ட எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. ஓகே, இந்த மாதிரி யார் முன்னாடி இப்படி மாதிரி பேசிட்டு இருக்காத. எதுக்குடா இப்ப உளர்ற? நான் யார் முன்னாடி சொல்ல போறேன்? இப்ப நான் உன் முன்னாடி தானே சொல்லியிருக்கேன். இது நான் மது கிட்ட கூட இன்னும் கேட்கல. ஏய், முட்டா பையன் மாதிரி பேசாதடா. அப்படி ஒரு எண்ணமே இல்லைன்னு இருக்கேன். உனக்கு விளையாட்ட தெரியுதா? இதை பாரு மச்சான், இந்த பேச்சை இதோட விட்டு அந்த மதுவை எழுத்து இனிமேல் என்கிட்ட எதுவும் பேசாத. இப்படி கத்தி பேசினா உண்மை பொய்யாயிருமாடா? எனக்கு உன்னை பத்தி தெரியும்டா அருண். ஓ மனசுலயும் மது இருக்கா. சரி ஓகே, உனக்கு டைம் தேவைப்படுது, எடுத்துக்கோ. டேய் சரி, ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன, மூஞ்ச நல்லா வை. கோவமா பார்க்க சகிக்கல. என்னவா இருக்கும் இந்த இந்து பொண்ணு நம்ம சஞ்சய் கிட்ட பழகுறத பார்த்தா நார்மலா தெரியலையே, ஏதோ விஷயம் இருக்க மாதிரி தெரியுது.
ஏங்க, நாளைக்கு நல்ல நாளா இருக்குங்க. பேசாம நம்ம நாளைக்கே புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்சறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? ஏங்க, நான் உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
சொல்லுமா சாந்தா.
நல்லா இருக்கே. எத்தனை தடவை சொல்றது? ஆமா, நீங்க எந்த சிந்தனையில இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, சொல்லு, என்ன சொல்ல வந்த?
நாளைக்கு புது வீடு பால் காய்ச்சிடலாமான்னு கேட்டேன்.
சரிம்மா, நம்ம தான் திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணியாச்சுல, நாளைக்கு கூட பால் காய்ச்சி போயிருவோம். நல்லது தானே?
சரிங்க, அது இருக்கட்டும். இப்போ சொல்லுங்க, நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா சந்தா, அந்த பொண்ணு இந்து இருக்கால.
ஆமா, நம்ம லட்சுமியோட பொண்ணு. ஆமா, அவளுக்கு என்ன?
இல்ல சாந்தா, அந்த பொண்ணு அடிக்கடி நம்ம சஞ்சயை பார்க்க வரா. அது எனக்கு வேற மாதிரி தெரியுதுமா.
என்னங்க சொல்றீங்க?
அந்த பொண்ணை பார்க்கல அந்த பொண்ணு சஞ்சய் மேல ஆசைப்படுறாளோன்னு தோணுது.
என்ன?
ஆமா சாந்தா, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அந்த இந்து இங்க சஞ்சய் பார்க்க வரப்பெல்லாம் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றா. அது பார்க்கும்போது அவ நம்ம சஞ்சயை காதலிக்கிறான்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இருக்காது. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம மதுக்கு சஞ்சயை பேசணும் தானே இங்கே வந்தோம். அச்சோ.
நீ ஏமா சாந்தா கவலைப்படுற? அந்த பொண்ணை பார்க்கல தான் அப்படி தோணுது. ஆனா நம்ம சஞ்சய் பார்த்தா அப்படி தெரியல. அவனுக்கு அந்த பொண்ணு மேல ஆசை இருக்க மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. பேசாம நம்ம ஒண்ணு செய்வோம்.
என்னங்க, என்ன செய்யலாம்?
நம்ம சரளா கிட்ட வேமாவே மது சஞ்சய் கல்யாணத்தை பத்தி பேசிடுவோம். என்கேஜ்மெண்ட் மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கிட்டோம்னா கல்யாணத்தை மது படிப்புக்கு பிறகு கூட வச்சுக்கலாம். என்னம்மா சொல்ற?
இல்லைங்க, எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணலை. இன்னும் அவள் படிப்பு முடிய ஒரு வருஷம் இருக்குங்க. அதுக்குள்ளேயும் நம்ம எப்படி என்கேஜ்மெண்ட் பற்றி பேசுறது? நான் என்ன நினச்சேன்னா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் சரளா கிட்ட பேசலான்னு இருந்தேன். இப்போ உடனே பேசணும்னா எப்படிங்க?
என்னம்மா செய்யறது? நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இந்த இந்து பொண்ணை பார்க்கையில தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குமா. அதான் நம்ம முந்திக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
சரிங்க, அப்போ நான் இதை பற்றி சரளா கிட்ட பேசுகிறேன்.
டே கிரேஷ், கிரேஷ் எங்க போனா? ஒருத்தன் வீட்டுல இல்லைன்னா போதும், இவன் இஷ்டத்துக்கு எங்கேயாவது வெளியில சுத்த போயிடுவான். வரட்டும். என்ன மது கிட்ட இருந்து இத்தனை மிஸ்டு கால்ஸ் வந்திருக்கு? கூப்பிட்டு பார்ப்போம். என்ன செய்வாளோ தெரியாது. கத்துனாலும் கத்துவா. எதுக்கு இத்தனை தடவை கூப்பிட்டுருக்கான்னு தெரியலையே.
ஒரு வழியாக கூப்பிட்டுட்டான்ப்பா. என்னங்க சார், உங்களுக்கு இப்போதான் எங்களுக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சா?
ஏய் இல்ல மது, நான் ஃபோன் பார்க்கல. ஃபோன் சைலண்ட்ல இருந்ததுனால எனக்கு தெரியல. சொல்லு, என்ன இத்தனை தடவை கூப்பிட்டுருக்க?
நீங்கள் தான் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் கால் அட்டன் பண்ணி பேசுகிறவரா?
ஏய் நான் தான் சொல்றேன்லப்பா, சைலண்ட் இருந்துச்சு, அதனால தான் அட்டன் பண்ண முடியல. சொல்லுடி.
என்ன போய் பத்திரமா ரீச் ஆயிட்டியா?
ஆ வந்துட்டேன், இப்பதான் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது. ஆமா, இதை கேட்கவா இத்தனை தடவை கூப்பிட்டுருந்த?
நான் கூப்பிடுறேங்க சார், அத்தை தான் கால் பண்ண சொன்னாங்க. பாவம் அவங்க எவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க. ஏன் நீ போய் லேண்ட் ஆனவனே ஒரு ஃபோன் அடிச்சா என்ன?
ஓ, அம்மா பேசணும்னு சொன்னாங்களா? ஸோ சாரிப்பா, நான் கால் பண்ண மறந்துட்டேன். சரி, நான் இப்பயே அம்மா கால் பண்ணி பேசுறேன். ஓகே.
சரி. இங்கே பாரு சஞ்சய், எப்பயுமே இப்படி டிலே பண்ணாத. பாவம் உன்னை அனுப்பிட்டு அத்தை எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா? முதல்ல அவங்க கால் பண்ணி பேசு.
யாரும்மா, சஞ்சயா பேசுறான்?
ஆமாத்த, இதோ ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கேன். டேய் சஞ்சய், அத்தை இங்கே வந்துட்டாங்க, இந்தா அவங்க கிட்ட பேசு. இந்தாங்க அத்தை, ஸ்பீக்கர்ல போட்டு தான் பேசிட்டு இருந்தேன், அப்படியே பேசுங்க.
ஏய் சஞ்சய்,
அம்மா சொல்லுங்கம்மா, என்ன பண்றீங்க?
என்னடா பத்திரமா போய் சேர்ந்துட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியாடா?
அம்மா நான் வந்து 10 நிமிஷம் ஆகுதுமா, இப்பதான் வந்தேன். ஏம்மா ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நான் என்ன புதுசாவா இங்க வரேன்? வாரம் வாரம் வந்துகிட்டு தான் இருக்கேன். நீங்களும் வாரம் வாரம் இப்படியே டென்ஷன் ஆகுறீங்க. ஏமா இதை நீங்க மாத்திக்கோங்கம்மா.
டேய், அது எப்படிடா உன்னை அனுப்பிட்டு நிம்மதியா இருக்க முடியும்? நீ ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா தானே. ம், வார வாரம் கரெக்டாக கால் பண்ணிடுவேன். இந்த வாரம் நீ கால் பண்ணவே இல்லை, அதான் டென்ஷனாக இருந்துச்சு. மதுக்கிட்ட சொல்லி கால் பண்ண சொன்னேன். சரிடா பாரு, வேலை பார்த்துட்டு இருக்கியா? அம்மா எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, இப்பதான் போய் இறங்கியிருக்கான். அவன் எங்க பிஸியா இருக்க போறான்? சும்மா வெட்டியா தான் உட்காந்துருப்பான்.
<laughs> நீ சொல்றதும் சரிதாம்மா. சரிடா சஞ்சய், பாரு, நான் மதுக்கிட்ட போனை கொடுக்குறேன்டா. இந்தம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, அத்தை வரேன்.
ஹே வாலு, உனக்கு வாய் வர வர ரொம்ப கூடி போச்சுடி. சரி, எனக்கு டயர்டா இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்.
ம் சரிங்க வெட்டி ஆஃபீஸர், நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. பாய்.
என்ன பொசுக்குன்னு ஒரே வார்த்தையில வெட்டி ஆபீசர்னு சொல்லிட்டா? ஏய் மச்சான், யாரா அந்த நல்ல உள்ளம்? டேய், எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரமா? ஒருத்தன் வந்து கழுதியா கத்திட்டு இருக்க, ஆளையே காணோம். இப்ப என்னடா பின்னாடி இருந்து பயமுத்துற மாதிரி கத்திட்டு இருக்க. டேய், ஒருத்தன் ஊர்ல இல்லைன்னா உன் பாட்டுக்கு ஊர் சுத்த கிளம்பிடுற. ஒரு அங்கிள் கிட்ட உன்னை கம்ப்ளைண்ட் பண்றேன், அப்பதான் எல்லாம் சரியா வரும். டேய் மச்சான், ரொம்ப ஓவரா பண்றடா. எங்க அப்பா கிட்ட எதுவும் சொல்லிடாதடா, அவ்வளவுதான், அவர் எனக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. உனக்கு என்ன, உன் பாட்டுக்கு ஊருக்கு போனவன் ஒரு வாரம் இருந்துகிட்ட. ஏண்டா எப்பயும் போனவனே வந்துருவ, இந்த விட்டு என்னடா இவ்வளவு லேட் பண்ணிட்ட? இல்லடா, ஒரு சின்ன வேலை, அதான் கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. சரி, இப்ப யாரோ உன்னை போன்ல கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாங்களே, யாரா அது? கண்டிப்பா உன்னோட ஆள் இந்து கிடையாது. அவதான் உன்கிட்ட பேசவே பயப்படுவாளே. அப்புறம் வேற யாரா அது? என் மாமா பொண்ணு மது தாண்டா. சரியான வாயாடி. மச்சான், மாமா பொண்ணு இருக்கா? சொல்லவே இல்ல. டேய் சரிப்பா, அதை விடு. ஊருக்கு போனியே, உன் ஆளை பாத்தியா? பின்ன என் ஆளை பார்க்காமலா? பாத்துட்டு தாண்டா வரேன்.
என்ன இழுவ வலுவா இருக்கு, சோகம். நடத்து நடத்து.
என்னடா ராஜேந்திரா, ஏதோ பேசணும்னு வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க? என்னங்க, என்ன விஷயம்?
இல்லம்மா, நான் உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே ஒரு விஷயம் சொல்லணும், அதனாலதான் வர சொல்லியிருந்தேன்.
என்ன நமக்கு தெரியாம உள்ள ஒரு வட்டமேசை மாநாடே நடக்குதே. என்னங்க என்ன விஷயம்? ஏதோ ரகசியம் பேசுறாங்க போல. நம்ம இங்க இருந்தே கேட்போம் என்னதான் அப்படி பேசிக்கிறாங்கன்னு.
இங்க பாரு லட்சுமி, நம்ம இந்துக்கு கல்யாணம் பேசி முடிக்கலாம்னு பாக்குறேன்.
என்ன, எனக்கு கல்யாணமா? அப்பா ஏன் திடீர்னு இப்படிலாம் பேசுறாரு?
டேய், என்னடா பேசிட்டு இருக்க? அவ இப்பதானடா படிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு போய் இப்ப கல்யாணம் அது இதுன்ட்டு பேசாம இருடா.
அப்படி சொல்லுங்க பாட்டி, எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம்? இந்த அப்பா என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டாரு, எப்பயுமே இப்படிலாம் பேச மாட்டாரே.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏங்க அத்தை சொல்றதும் சரிதானே, அவளுக்கு எதுக்குங்க இப்ப கல்யாணம்? இன்னும் ஒரு வருஷம் படிக்கட்டுங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசிக்கலாம்.
நீங்க ரெண்டு பேருமே என்ன பேச விட மாட்டீங்க, அப்புறம் நான் எப்படி சொல்ல வரதை சொல்ல முடியும்?
இப்ப என்னதான்டா சொல்ல வர? சரி சொல்லு.
இல்லம்மா, இப்பயே கல்யாணத்தை வச்சுக்க வேணாம், ஆனா பேசி முடிக்கலாமான்னு பாக்குறேன்.
ஏண்டா, உனக்கு தெரிஞ்ச ஏதாவது பையன் இருக்கானா?
ஆமாம்மா, பையன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவன் தான்.
அப்பா யாரை பத்தி பேசிட்டு இருக்காரு? தெரிஞ்ச பையனா? நம்ம சொந்தக்காரங்கள யாராவது இருப்பாங்களோ? அச்சச்சோ, அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு இப்போ கல்யாணம்லாம் வேணாம். போதுண்டி இந்த பொறுத்தது. போய் அப்பா கிட்டே நேராக சொல்லிடு. இல்லை கல்யாணம் அது இதுன்னு பேசிடுவாங்க. எனக்கும் அத்தையோட நிலைமை வந்துடக்கூடாது. எங்கள் அப்பாவை எப்பயுமே நான் தலை குனிய விட மாட்டேன். அதனால நான் இப்பயே சொல்லிடுறதா நல்லது. என்ன ஆனாலும் சரி, எங்கள் அப்பா கிட்ட இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு சஞ்சய் விரும்புறேன்னு கூட சொல்லிடுறேன். அதான் நல்லது.